வணக்கம் geeks and welcome to Tech Voice Tamil by FoneArena. இன்னைக்கு எபிசோட் எண்பத்தி நாலு அண்ட் இன்னைக்கு தேதி ஏப்ரல் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதை வந்து எல்லாரும் ஏப்ரல் ஃபுல்னு மொக்க போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்டர்நெட்டில். ஸோ அந்த மொக்கையெல்லாம் நம்ம தள்ளி வச்சுட்டு நம்ம இன்னைக்கு ஒரு நியூஸ் என்னன்றதை பார்ப்போம். சொல்லுங்கள் ஸ்டீவர்ட்ஸ். ஃபர்ஸ்ட் OPPO Reno, அதோட கேமரா பிளேஸ்மெண்ட்டை பார்த்தாலே கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. அது என்னன்னு சொல்லுங்க.
ஆனால் இப்போதைக்கு ரெண்டர்ஸ் வந்திருக்கு. அதில் கேமராவே அப்படியே ஹைட் பண்ணிட்டாங்க, டாப் கேமராவை.
ம் ம்
ம்.
அதான் சீசா மாதிரி இருக்கு.
ஆக்சுவலாக ஆமாம், டாப் கேமரா அப்படியே ஹைட் பண்ணிவிட்டு வெறும் ரெண்டர்ஸ் ஃபுல் பெசல்லெஸ் டிஸ்பிளே அப்படின்ற மாதிரி ரெண்டர்ஸ் போட்டிருக்காங்க.
அத மட்டும் அத மட்டும் காட்டுறாங்க.
ம்
இது வந்து ஏப்ரல் டென்த்து சைனாவில் அனௌன்ஸ் பண்ணுறாங்க.
ஆனா இப்ப என் டவுட் என்ன தெரியுமா? நிஜமாவே இந்த போட்டோல பாக்குறது உண்மையானா அந்த சின்ன அவ்வளவு மினிமமா?
இல்லை ரொம்ப குட்டியாக இருக்குல்ல? ஆ எல்லாரும் அதான் கேட்குறாங்க, இவ்வளோ சின்னதாக இருக்கே சின்ன
இவ்வளவு சின்னதா இருந்ததுன்னா எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் போன் இதுதான்.
அமோலெட் டிஸ்பிளே வேறு, இதோட குட்டியாக இருக்குல்ல.
இவ்வளோ
Oppo F eleven Pro, Vivo V fifteen
ம்
மார்க்கெட்லயே இதுதான் இருக்கலே குட்டி சின்ன இருக்கு. வேற எந்த போன்லயும் இவ்வளவு கம்மியெல்லாம் கிடையாது.
இதோட ஸ்க்ரீன் டு பாடி ரேஷியோ எவ்வளோ ஸ்டீவர்ட்ஸ்?
தெரில, அபவ் நைன்ட்டி தான் கண்டிப்பாக.
ரூமோட?
கன்ஃபார்ம், அதுல டவுட்டே இல்ல. சம்டைம்ஸ் நைன்டி ஃபைவ் கூட தொடலாம்.
ம் ஆ அதான், அதுக்கு தான் நான் கேட்டேன்.
இப்படி பார்த்தா அப்படிதான் இருக்கு. நைன்டி ஃபைவ் தொடறது கூட வாய்ப்பு இருக்கு. இதை பார்த்தா அப்படிதான் இருக்கு.
இது வந்து ரெண்டு வெர்ஷன்ஸில் வருமா.
ஒன்று ஹை எண்டு, ஒன்று ஸ்டாண்டர்ட்ல.
ஆ ஒன்று ஸ்டாண்டர்ட் வெர்ஷன், ஸ்டாண்டர்ட் எடிஷனில் வந்து ஸ்னாப் ட்ராகன் செவன் டென்னு,
Okay
okay.
அப்புறமா நார்மல் he heat இதெல்லாம் வரும், இந்த நார்மல் கூலிங் இதெல்லாம்.
okay
high end எடிஷனில் வந்து அதான் அந்த ten X zoom, Snapdragon eight fifty five, five G வெர்ஷனும் ஒன்று இருக்கும், டுவெல் ஜிபி ரேம் வெர்ஷனும் இருக்குமா.
ம் பா
okay
அது வந்து ட்ரிபிள் கேமரா, ரெண்டுத்துலேயுமே மெயின் சென்சார் வந்து forty eight M P Sony sensor தான்,
பரவாயில்லையே.
ம்
Sony I M X five eight six sensor தான் இருக்கும் ரெண்டுத்துலேயுமே.
ஓகே.
அப்புறம் six G B one twenty eight G B, eight G B two fifty six G B, இதில் மெமரி கார்டு கிடையாது.
ம்
அப்புறம் வழக்கம் போல் Android Pie with Color O S இருக்கும்.
பரவாயில்ல.
அப்புறம் சிக்ஸ்டீன் எம்பி ஃப்ரண்ட் கேமரா இருக்கும், இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரும் இருக்கும்.
ம்
ஓகே. ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
பேட்டரி வந்து three thousand eight sixty three thousand six eighty M A H, V O C three point zero, இது மாதிரி ஓப்போ மாதிரி, Oppo
இப்போ த்ரீ பாயிண்ட் ஓ.
Okay okay
F eleven Pro மாதிரியே
இப்போ ஓப்போ எஃப் லெவன் நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்ல, கலர் வாய்ஸ் ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ சூப்பராக இருக்கு இப்போ யூஸ் பண்ணுறதுக்கு.
Colour O S முதல்லயே நல்லா தான் இருந்தது.
எனக்கு அவ்வளோ சுத்தமாக பிடிக்கல. இப்போ இந்த விவோவும் விவோ வி ஃபிஃப்டீன் ப்ரோன்னு நினைக்கிறேன், ஆ வி ஃபிஃப்டீன் அதையும் எஃப் லெவன் ப்ரோவையும் சைட் பை சைட் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போதைக்கு. விவோ வி ஃபிஃப்டீன் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கடுப்பாக இருக்குது.
அதுல
அதே எஃப் லெவன் ப்ரோ யூஸ் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்கு.
அதுக்கு காரணம் முக்கியமா என்னன்னா, அந்த ஷார்ட்கட்ஸ்லாம் கேவலமா இருக்கும்.
ம்
நம்ம மேல டிராப் பண்ணி பழகிட்டோம். நம்ம
ஆமாம்.
கீழே இருக்கும்.
ஸ்வைப் பண்ணி டிராப் டவுன் வரும். இதுல கீழ இருந்து வரும். அது சம்மந்தமே இல்லை, இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லை.
ம் ப்ளஸ் ஆப் ட்ராயர் இல்லை.
அது கிட்டத்தட்ட எப்படி தெரியுமா இருக்கு, ஆப்பிள் ஐஓஎஸ் எது சிக்ஸா செவனா அது வரைக்கும் அவங்க அப்படிதானே இருந்தாங்க.
ஆமாம்,
அதை அப்படியே ஆட்டையை போட்டு வச்ச மாதிரியே இருக்கும்.
ம் கரெக்டு தான்.
பரவாயில்ல, இம்ப்ரூவ் பண்ணிட்டு வராங்க ஓப்போ. இவன் ம்
ஓப்போ கரெக்டா இருக்கும், நான் விவோ சொல்றேன்.
எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போதைக்கு ஹை எண்ட் வெர்ஷனில் தான் இருக்குது. ஏன்னா டென் எக்ஸ் ஜூமு, லாஸ்ட்லெஸ் ஜூமுன்றாங்க, ட்ரிபிள் கேமரா வேறு, அப்புறம் அடிஷ்னல் லேசர் ஆட்டோ ஃபோக்கஸ் வேறு இருக்குமா.
ம் ஆமா பார்ப்போம். பி தேர்ட்டி ப்ரோ மட்டும் இது கொஞ்சம் சாப்பிட்டுச்சுன்னா டென் எக்ஸ்ல இதோட குவாலிட்டி அதோட பெட்டரா இருந்ததுன்னா செம்மையா இருக்கும்.
ப்ரைஸிங் தான் முக்கியம். ஒரு thirty to forty K forty கேல இதெல்லாம் கொடுத்து ஃபைவ் ஜி வெர்ஷன் அதோட கொஞ்சம் காஸ்ட்லியாக வச்சுருந்தா கண்டிப்பாக ஹிட்டு.
உண்மைதான்.
ஃபார்ட்டி கே இவன் கொடுப்பானா?
அதான் ஃபார்ட்டி தௌசண்ட்
ஓப்போ ஆ சைனாவில் கொடுப்பான்,
சைனால விடுங்க, இந்தியால. ஏன்னா ஆர் செவன்டீன்
இந்தியாவில் தெரில
இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு செவன் டென் தான் வரும்.
ப்ரோவே
தெரில இந்தியாவில்.
வந்தா இந்தியன் மார்க்கெட்டுக்கு செவன் டென் தான் வரும்.
ஆமாம், ஏன்னா எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் இல்லை ஆர் செவன்டீன் ப்ரோ லான்ச் பண்ணிட்டாங்க.
அது முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வச்சிருவான் எனக்கு தெரிஞ்சு.
ஒருவேளை
அதான் அதுவே முப்பத்தஞ்சோ முப்பத்தி ரெண்டோ இருந்தது இல்ல?
ஆ நாற்பதுன்னு நினைக்கிறேன். அது
ஆ அதுவும் செவன் டென் ப்ராசஸர் தான்.
இந்த ஃபைவ் ஜி ஃபைவ் ஜிங்கிறீங்களே, இந்த சாம்சங்கும் எல்ஜியும் அவனுங்களும் நானும் ஃபைவ் ஜி நானும் ஃபைவ் ஜி
அதுதான் வேர்ல்ட்லேயே first five G roll out
என்ன
ம்
five G phone April fifth Samsung S ten five G.
five G five G
Price announce பண்ணிட்டாங்க.
five G
ப்ரைஸ் அப்ராக்சிமேட்ல தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ், எண்பத்தஞ்சாயிரரூவா ஃபஸ்ட்டு ஃபைவ் ஜி ஃபோனுக்கு.
பா.
எப்படியும் இந்தியாவுக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம்.
ம்
நமக்கு வந்து ஃபைவ் G ஃபோன்லாம்
அப்புறம் two fifty ஜிபி five twelve ஜிபியும் இருக்குது, தொண்ணூத்தஞ்சாயிரரூவா.
ஓகே.
ஃபைவ் ஜி ஃபோனுக்கு இவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணலாமா?
ஃபைவ் ஜி ஃபோனுக்கு இப்போ ஸ்பெண்ட்
எப்படியும் கொரியாக்காரங்க வாங்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொரியாவில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க சீக்கிரமாக.
இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஆமாம், ஃபாஸ்ட்டாக பண்ணுவாங்க. நமக்கு இது தேவையில்லப்பா.
இந்த வருஷமே வந்துடும் நிறையா கண்ட்ரீஸில், யூகேல எல்லாத்துலேயுமே இந்த வருஷமே ரோல் அவுட் ஆரம்பிச்சிடும்.
நமக்கு வந்து twenty twenty one twenty twenty கூட கிடையாது, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் தான் வந்து வேலிடான ஒரு இயராக இருக்கணும்.
ம்
டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் கூட
ஆனால் six point seven inch display போயிடுச்சு. போக போக இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அதே இதில் ஃபைவ் ஜி போட்டால் அவங்களுக்கு ஆகாதா?
தெரியலையே, ஏதோ
அதே எஸ் டென்னு அதே எல்லாமே அதே வச்சுக்கிட்டு
எஸ் டென் இ மாதிரி சைஸ் வச்சு பண்ணா நல்லா தான் இருக்கும்.
எஸ் டென் இ கூட வேணாம், எஸ் டென்னே போதும்,
எஸ்டன். ம்
ம்
எஸ் டென் ப்ளஸ்ஸு கூட வேணாம், எஸ் டென் அதே சைஸில் ஃபைவ் ஜி போட்டால் ஆகாதா?
இல்லை, முக்கியமாக இப்போ எல்லா மேனுஃபேக்சரர்ஸ்கிட்டையும் நம்ம எதிர்பார்க்குற ஒரு விஷயம் என்னென்னா நல்ல பேட்டரி, நல்ல பேட்டரி பேக்கப் ஒரு பக்கம் இருக்கட்டும். பேக்கப் வந்து நல்லா ஆப்டிமைஸ் பண்ணாதான் இருக்கும். பட் அது நம்ம ஏன்னா ஆண்ட்ராய்டு ஓஎஸ் கிட்ட மட்டும் இல்லை இல்லையா அந்த குறை, ஆப்ஸும் சில சமயம் பக்ஸோட தான் வருது.
ம்
அட்லீஸ்ட் பேட்டரி பேசாம என்ன பிரச்சனை, பேட்டரி நல்லா பெருசாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு தாங்கும் அப்படின்ற பட்சத்தில் திக்கா ஃபோன் செய்யறது தப்பு இல்லைன்னு தான் தோணுது. சும்மா ஏழு எம்எம் எட்டு எம்எம்க்கு செய்கிறேன்னு சொல்லிட்டு த்ரீ தௌசண்ட் மில்லியம்க்கு கீழே வச்சுக்கிட்டு சின்னதாக ஃபோன் செய்கிறது கஷ்டப்படுறதுக்கு டென் எம்எம்க்கு போய் four thousand four thousand five hundred milliamp பேட்டரியை போடலாம்.
ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இவன் போட்டிருக்கான் எஸ் டென் ஃபைவ் ஜியில்.
இவனை சொல்லல, பொதுவாக மற்ற மற்ற ஃபோன்ஸ் எல்லாம் சொல்கிறேன்.
அடுத்தது அதே மாதிரி L G V fifty ThinQ five ஜியும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க ப்ரைஸு.
ம் அது வந்தா என்ன, வரலன்னா என்ன, அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆனால் இது அதோட கம்மி, விலை கம்மி, thousand fifty five dollars, approximately seventy three thousand.
எவ்வளோ இருந்து என்ன பிரயோஜனம்?
இதில் வேறு extra accessory, dual display accessory வேறு ஃப்ரீயாக கொடுக்குறான். அது ஒர்த்து வந்து ஒன் நைன்ட்டி டூ டாலர்ஸ் தான்.
பரவாயில்ல.
ஒரு டிஸ்பிளேலயே பேட்டரி நிக்காது, இதுல டியூல் டிஸ்பிளே வேற.
பதிமூணாயிரரூவா பதிமூணாயிரரூவா மதிப்புள்ள இது. அப்போ இந்த ஃபோனோட விலை அறுபதாயிரரூவா தான்.
ஆமா கரெக்ட்.
ம்.
அதுக்கு இந்த ஆக்சசரியும் ஃப்ரீயாக கொடுத்து.
அது ப்ரைஸ் இன்னும் பம்ப் பண்ணி விட்றாங்க. Okay okay okay.
ஆனால் இது ஒரே ஒரு வருஷம் தான் வருது. Six G B one twenty G B ஒரே ஒரு வருஷம் தான்
இன்னொரு வருஷன் வந்தாலும் யாரும் வாங்க போறது இல்ல. கவுண்டரை பாத்தீங்களா எல்ஜிக்கு ஸ்டார்டிங்ல இருந்து L G V forty ThinQ use பண்ணி பாதிக்கப்பட்டிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
இந்தியாவில்.
நல்லா தான் பண்றாங்க பேட்டரி டிபார்ட்மெண்ட்ல.
பேட்டரி தான் மிச்சப்படி எல்லாமே சூப்பரா இருக்கு அந்த மொபைல்ல.
இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருந்தது. இதுக்கு முன்னாடியும் பேட்டரி டிபார்ட்மெண்ட் நல்லா தான் இருந்தது. வி தேர்ட்டிலலாம் நல்லா தான் இருந்தது பேட்டரி. வி ஃபார்ட்டில என்ன பிரச்சனைன்னு தெரியல.
ம்
மேபி சாஃப்ட்வேர் அப்டேட் தான் மேட்ரு. அது வரமாட்டேங்குது ரிவ்யூ யூனிட்ஸ்லலாம். சாஃப்ட்வேர் அப்டேட்ல நிறைய ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து தான்.
ம்
அடுத்தது சோனிக்கு போவோம். சிவா,
my God,
என்னத்த போறது, எதை பார்த்தாலும் நம்ம சோனி சென்சாரு சோனி
சோனி
நெஞ்ச கல்லாக்கிக்கங்க சிவா, கல்லாக்கிக்கங்க.
அது அப்படிதான் இருக்கு. என்னத்த கல்லாக்குறது, சோகமா தான் இருக்கு.
ம்
ஆல்ரெடி எப்படியும் நமக்கே தெரியும் இந்தியாவில அவங்க இல்ல
பிளான்ட்டு, சைனா பிளான்ட்டு மெயினாக நிறையா இது வந்து சைனா பிளான்ட் தான்.
ம்
அதை வந்து ஷட் டவுன் பண்ணுறாங்க. அப்புறம் ஸ்மார்ட் ஃபோனோட ஒர்க் ஃபோர்ஸு ஜாப் கட்ஸ் ரெண்டாயிரம் ஜாப் கட்ஸ் பண்ணுறாங்களாம் ஸ்மார்ட் ஃபோன் செக்டாரில்.
நல்லா இருந்த கம்பெனி வீணா போறது எப்படிலாம் அப்படின்னு.
எப்படியும் லாஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. ஸ்மார்ட் ஃபோன் செக்டாரில் தான் அவங்களுக்கு அதிக லாஸ் வருது நிறையா.
அது அவங்க காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் தெளிவா தெரியுது. அவங்க சரி ஓகே குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணலாம், இல்லாட்டி இப்போ ஓஎஸ்ஏ எடுத்துப்போமே அப்படியே ஸ்டாக் போடலாம்.
ம்
பட் ஸ்டாக்கும் போட மாட்டேங்கிறாங்க. அவங்க பயங்கரமா ஆப்டிமைஸ் பண்றாங்க. நான் இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன்ல, த்ரீ தௌசண்ட் மில்லியம் பேட்டரி இப்போ எஸ் டென் இல இருக்கிற three thousand milliamp three thousand hundred பத்த மாட்டேங்குதுன்னு நம்ம சொல்றோம்ல, அதே த்ரீ தௌசண்ட் ஹண்ட்ரட சோனியோட ஒரு ஃபோன்ல இருந்ததுன்னா பயங்கரமா ஆப்டிமைஸ் பண்ணி வச்சிருப்பான்.
சூப்பரா வரும்.
Four and half hours five hours screen on time அசால்ட்டா வரும். ஏன்னா எனக்கு எக்ஸி ஒன் யூஸ் பண்ணும்போது சிக்ஸ் ஹவர்ஸ் ஸ்க்ரீன் ஆன் டைம்லாம் வந்தது two thousand seven hundred milliamp பேட்டரிக்கு.
ம்
நல்லா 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 தான்
இது என்ன தலகணம்னு சொல்லாமா சிவா அத?
தலகணும்னு ஒரு பக்கம் சொல்ல முடியல. நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கோம்ல, ஆப்ரேட்டிங் காஸ்ட்னு ஒன்று இருக்கு, அவங்களோட குவாலிட்டி அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது.
ம்
நான் ஃபோன் ப்ரைஸை கம்மி பண்ண போறேன்.
அதோட விளைவு தான்.
ஆமா, ஏன்னா அவங்க இவ்வளவு நாளா அப்படியே வளர்ந்துகிட்டே வராங்க, குவாலிட்டி அவங்க காம்ப்ரமைஸே பண்ண மாட்டேங்கிறாங்க.
இன்னும் கொஞ்ச நாள் எல்ஜிக்கு இந்த நிலைமை வந்துருமா?
இல்ல இப்போ
எல்ஜிக்கு கண்டிப்பா ஆல்ரெடி வந்த மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. இந்தியால எல்ஜி முன்னையாவது நம்ம ஏதாவது சொல்லுவோம்ல, இப்போ ஜி செவன் வரைக்கும் நல்லா இருந்தது.
இப்போ யூஎஸ்லேயாவது ஆப்ரேட்டர்ஸ் கூட டைஅப் பண்ணி அப்படியே வித்துடுறாங்க. சோனி அது கூட இல்லை.
இல்ல இப்ப விற்காத பட்சத்துல குவாலிட்டியில கான்சென்ட்ரேட் பண்ணி என்ன பிரயோஜனம்னு நான் கேக்குறேன்.
அவங்க உண்மையா தானே சொல்றாங்க ஓப்பனா, என் போனை வாங்கு உனக்கு ஐபி ரேட்டிங்கே வேற எல்லாரும் என்ன பண்றாங்களோ அந்த மாதிரி போங்கு கூட நான் பண்ண மாட்டேன், இந்த ஐபி ரேட்டிங் படி நீ ஷவர்ல கூட யூஸ் பண்ணலாம்னு அவன் தெளிவா சொல்றான்.
ம்
மத்தவங்களுக்கு ஷவர்ல யூஸ் பண்ண முடியாது. அவங்களோட சைட்ல போய் கீழே ஐபி ரேட்டிங் பத்தி எக்ஸ்பிளனேஷன் படிச்சா ரெயின்ல கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணிருப்பாங்க.
ம்
வாட்டர் டேமேஜ் ஆச்சுன்னா நாங்க ரெஸ்பான்சிபிள் இல்லைன்னு. இவன் எல்லாமே பண்றான், நிறைய விஷயம் பண்றான், ஆனா யாருக்கும் தெரியறது இல்ல ஃபர்ஸ்ட்.
இல்ல இப்ப இதெல்லாம் காஸ்ட் கட் டவுன் பண்ணலாம்ல. இப்ப இந்த ஐபி எல்லாம் இல்லாம சாதாரணமா ஒரு ஐபி சர்டிபிகேஷன் கொடுத்துட்டு
இல்ல இப்போ என்ன ப்ராப்ளம் தெரியுமா என்னை பொறுத்த வரைக்கும், இப்போ பிக்சல் எவ்வளோ ஸ்ரீ சீப்பாக இருக்கு?
ம் ம்
பிக்சல் த்ரீ சீ சீப்பாக இருக்கு, கிடையவே கிடையாது.
ம்
அதே சமயம் இப்போ ஒரு எக்ஸ்பீரியா ஒன் எடுத்துப்போமே, பிக்சல் த்ரீ எக்ஸலோட ப்ரைஸ்க்கு இந்தியாவில் லான்ச் பண்ணுறான்னா விற்க வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அவன் கேமரா எந்த அளவுக்கு கேப்பபிள்ங்கிறத அவன் தான் காட்டணும். இப்போ ஒரு இடையில ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது, இந்த மாதிரி சோனிக்கு என்ன ப்ராப்ளம்னா, அவங்க ஆல்ஃபா சீரிஸ் கேமராஸ்லாம் இருக்குல்ல, ப்ரொஃபஷனல் கேமரா, அதோட குவாலிட்டி அவங்களால ஃபோனில் கொண்டு வர முடியுமா? ஆனால் கொண்டு வந்துட்டா அப்புறம் யார் அந்த கேமரா வாங்குவா? அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட்டே ரெண்டா பிரிச்சு வச்சிருப்பாங்களாம்.
ம்
கேமராக்கான சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட் தனியா இருப்பாங்களாம், ஓஎஸ்க்கான டிபார்ட்மெண்ட் தனியா இருப்பாங்களாம். ரெண்டு பேருக்கும் இன்டர்லிங்கே இருக்காதான்.
ம்
அதனால தான் கேமரா பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் பெர்ஃபார்மன்ஸ்லேயே இருக்கும் ஃபோனில்.
ம்
இப்போ ஆனால் எக்ஸ்பீரியா ஒன்றுக்கே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எக்ஸ்பீரியா ஒன் நீங்கள் செக் பண்ணி பாருங்க அப்படின்னாங்க. ஏன்னா எக்ஸ்பீரியா எனக்கு தெரிஞ்சு எக்ஸி டூ ப்ரீமியம் வந்து எல்லாரையுமே ஷாக்கில் போட்டுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு செம்ம குவாலிட்டி இருந்தது. ஆர்டிஃபிஷியலாலாம் அந்த பூஸ்டப் பண்ணுறது, ஷட்டர் ஸ்பீடை வந்து ரொம்ப அதிக நேரம் வச்சு எக்ஸ்போஜர் அதிகமாக்கி இப்படிலாம் அவங்க ஏமாற்ற மாட்டாங்க.
ம்
ட்ரூ டு the life நீ என்ன பார்க்குறியோ அதையே எந்த அளவுக்கு கிளியராக காட்ட முடியுமோ ட்ரூ கலர் தான் எப்பயுமே காட்டுவாங்க.
அதே மாதிரி ஆ
ஸோ நிறைய நல்ல விஷயம்லாம் இருக்கு, ஆனால் என்ன பண்ணுறது? ரைட்டு. ஸோ என்னைக்கும் எப்பயும் எல்லா நியூஸ்லையும் நாங்கள் வருவோம்.
வழக்கம் போல இன்னைக்கும் எங்க தலை கம்பெனி Xiaomi வந்திருக்கு. அண்ட் சொல்லுங்க ஸ்டீவர்ட்ஸ், Xiaomi Mi Fan Festival sales.
என்னன்னா, முதல்ல அவங்க ஒரு நாலு ஃபேன் விற்கிறாங்க.
இதுல தான் அந்த பொய்லாம் ஒரு ரூபா ஃபிளாஷ் சேலு.
என்னது? ஐயோ,
தெரில அது உண்மையா போய். இந்த வாட்டி இன்னொன்று ஒன்று வேறு மிஸ்ட்ரி பாக்ஸ் அப்படின்னு நைன்டி நைன் ருபீஸ்க்கு ஒன்று விட்டுருக்காங்களாம்.
ம்
ம்
இது வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மதிப்புள்ள பொருள் இருக்கும். இது நீங்கள் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கலாம்.
நைன்டி நைன் ருபீஸ்க்கு நான் அந்த பொருளை வாங்குவேன். உள்ள ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய்க்கு ஒரு கூப்பன் இருக்கும். அந்த கூப்பன் என்ன போட்டிருக்குன்னா, பத்தாயிரம் ரூபாய்க்கு நீ பொருள் வாங்கினா அதை யூஸ் பண்ணலாம்.
கூப்பன் இருக்காது, அப்படி இருக்காதாமே.
சால்ட்டு.
ம்
ஆ
இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அப்படிலாம் நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், ரெண்டாயிரத்தி நானூறுரூவா மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்.
ம் ம்
ஆனால் என்ன, இதை ஒரு டைம் வச்சு ஒரு நாலு மணிக்கு அந்த மாதிரி தான் விற்பாங்க.
அது எத்தனை பேருக்கு விற்பாங்கன்னா, ரெண்டு பேருக்கு விற்பாங்க.
ஆ அது எத்தனை பேருக்கு விற்பாங்க?
ரெண்டு பேர்
அதுதான் நீங்கள் ஒரு ரூபாய்க்கு வாங்கும் போதும் எவனுக்கும்
ரெண்டே ரெண்டு பேருக்கு ரெண்டு டப்பா கொடுத்துடுவாங்க.
சோல்ட் அவுட்னு வரும்.
கிடைக்காது, நைன்டி நைன் ருபீஸ் கொடுக்கும் போதும் எவனுக்கும் கிடைக்காது.
அதெல்லாம் கிடைக்காது. ஏன் கிடைக்கணும்?
யாருக்கு கிடைச்சதுன்னு கூட தெரியாது.
ம்
சும்மா ஒரு விளம்பரம்.
ஆனால் அதில் போட்டிருப்பாங்க, ஐடி மட்டும் போட்டிருப்பாங்க, இவங்கெல்லாம் இவங்களுக்கு தான் இவங்களுக்கெல்லாம் கிடச்சிது அப்படின்னு.
அவங்களாம் அவங்களோட எம்ப்ளாயிஸ்.
யாருக்கும் தெரியாது.
கிடைச்சதுன்னு வெளில சொன்னாதான் உனக்கு சம்பளம்னு சொன்னாங்க. எல்லாரும் ஆமாங்க எனக்கும் கிடைச்சது எனக்கும் கிடைச்சதுன்னு சுத்திட்டு இருப்பாங்க.
அதை தவிர வழக்கம் போல் நிறையா சேல்ஸ் எக்கச்சக்கமாக போகுது.
ஓகே,
போக்கோ எஃப் ஒன் வழக்கம் போல் டிஸ்கவுண்ட்டில் போகுது.
ம்
பரவாயில்ல,
அப்புறம் நிறையா Redmi Note six Pro, Note five Pro எல்லாத்துக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
super super.
ஓகே
ஸோ நாச்சு இல்லாத ஃபோன் வேணும்னா நோட் ஃபைவ் ப்ரோ.
அது ஃபஸ்ட் டைமாக LG Mi LED TV வேறு இருக்குது.
ரைட்டு
ஓ,
ரெண்டாயிரரூவா டிஸ்கவுண்ட்டில் வேறு டி டிவி இருக்குது.
okay.
என்னைக்கு என்னையிலேருந்து என்னைக்கு வரைக்கும் ஸ்ரீ இது?
April four to six
okay,
So நிறைய Xiaomi Mi ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து இப்போது டிஸ்கவுண்ட் இருக்குது.
மூணு நாள்.
அண்ட் இது வந்து ஏப்ரல் ஃபோர்லேருந்து சிக்ஸ் வரைக்கும் என்னென்னலாம் ப்ராடக்ட்ஸுன்றதை வந்து இந்த ஆர்டிக்கலில் போய் தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆர்டிக்கலோட லிங்க்கை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். அண்டு
அதுவும் இல்லாமல் ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு வந்து five percent instant discount.
Super super.
Okay. அப்புறம் மொபிக்விக்கு பதினஞ்சு பர்சன்ட்
ஆமாம், மொபிக்விக்கில் வந்து பதினஞ்சு percent MobiKwik super cash. Super கேஷ்ன்றது fraud தானே தான்.
அது அவங்களுக்கே அவங்களோட வாலெட்டுக்கே போகிற மாதிரி இருக்கும்.
ம்
ஸ்ரீ, எனக்கு இப்போ ஒரே டவுட் தான்.
ம்.
டிவின்னு நம்ம சொன்னோம்ல, எல்லா டிவியுமா இல்லாட்டி வெறும் அந்த டிவி ஃபோர் ப்ரோ மட்டும்தான்?
ஆ, அந்த ஒரே ஒரு டிவி மட்டும்தான் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது இப்போதைக்கு.
ஏன்னா அதான் விற்க மாட்டேங்குது கரெக்டா?
ஆ, பழைய பழைய மாடலு அதை தள்ளி விடுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறீங்க.
ஆ சரி சரி.
ம்
அப்புறம் ஆக்சரிஸ் நிறையா இருக்குது.
ஓ, அதுக்கு முதல்ல பொருள் வாங்கணும் இல்லையா, அப்புறம் தானே ஆக்சசரிஸு.
ரைட்டு.
சரி ரைட்டு, ஓகே. ஸோ இதுதானா?
அண்ட் ஸோ இதுதான் இன்னையோட நியூஸு.
அவ்வளோதான்.
அண்டு வேறு சில நியூஸோட, வேறு சில இன்ட்ரெஸ்டிங் நியூஸோட நாளைக்கு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Till then this is Vigneshwar.
Srivatsan.
Sivabharani, have a nice day, bye bye.
இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள்.
ஆமாம், முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சஜஷன் இருந்ததுனாலும் சொல்லுங்கள்.